أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين كفروا وصدوا عن سبيل الله أولئك أعمالهم والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما أنزل على محمد وهو الحق من ربهم கஃபர் அன்ஹும் சையாத்திஹிம் வ அஸ்லஹ பாலஹும் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே சூரத்துல் ஃபத்ஹிற்கு பின்னால் சூரத்து முஹம்மத் இந்த சூரா ஒரு ஆனுடைய வரிசையில் நாற்பத்தி ஏழாவது சூறாவாகும் இந்த சூராவில் ஒட்டுமொத்தமாக முப்பத்தி எட்டு வசனங்கள் இருக்கின்றன இந்த சூரா நபி அழகி அலிகி வசல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு சென்றதற்கு பின்னால் இந்த இறங்கிய சூறாவாகும் இந்த சூறாவிற்கு மதனி என்று பெயரிடப்பட்டுள்ளது அதாவது முஹம்மத் மதனி என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கிறது அதே போன்று இதில் வரக்கூடிய பதிமூன்றாவது வசனம் மட்டும் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு செல்லும் வழியில் இறங்கியது என்று அறிஞர்களுக்கிடையில் ஒரு கருத்தும் இருக்கின்றது குரானுடைய தொகுக்கப்பெற்ற வரிசையில் நாற்பத்தி ஏழாவது சூறாவாகிய இந்த சூறா அலைஹி வசல்லம் அவர்களுக்கு வழியாக இறங்கிய வரிசையில் தொண்ணூற்றி ஐந்தாவது சூறாவாகவும் இடம்பெறுகின்றது ஹதீத் என்ற சூறாவிற்கு பின்னால் இந்த சூறா இறங்கியிருக்கின்றது

இந்த சூறாவிற்கு முஹம்மது என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது முஹம்மத் என்ற இந்த சொல் அல்லது அடிச்சொல்லில் இருந்து பிறந்த செயற்பாட்டு பெயரச்சமாகும் இந்த முஹம்மத் என்ற இந்த சொல் அதே போன்று முஹம்மது என்ற இந்த சொல்லுக்கு புகழப்படுபவர் என்பது பொருள் இன்று வரை உலகத்தில் கிட்டத்தட்ட உலகில் உலகம் தோன்றி இன்று வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களிற்கும் அதிகமாக வைக்கப்பட்ட பெயரில் முஹம்மத் என்பதுதான் முதலிடத்தில் இருக்கின்றது ஒட்டுமொத்த முக்மீன்களுக்கு கூட அல்லாஹ் அர் ரஹ்மான் அர் ரஹீம் பின்பு அஸ்மா உல் ஹுஸ்னாவில் இடம்பெறக்கூடிய அல்லாஹினுடைய அழகிய திருமா திருநாமங்களுக்கு பின்னால் ஒரு முக்மீனுக்கு விருப்பம் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு பெயர் என்றால் அது முஹம்மது என்ற இந்த பெயர்தான் அல்லாஹூ அலா முஹம்மத் அதேபோன்று முகம்மது சல்லாஹா அலைஹி வசல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு முன்னால் முஹம்மது என்ற பெயரை ஒட்டுமொத்த மக்களும் யாரும் அறியப்படவில்லை முகமது நதி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் பிறந்ததற்கு பின்னால் எத்தனை இஸ்லாமிய நாடுகளும் ஊர்களும் இருக்கிறதோ முஹம்மது என்ற பெயர்கள் இல்லாத தெருக்கள் இல்லை என்பதை நீங்கள் பார்க்கலாம் அப்படி ஒட்டுமொத்த ஊர்களிலும் ஒட்டுமொத்த தெருக்களிலும் முஹம்மது என்று இல்லாமல் எந்த பெயரையும் நீங்கள் காண முடியாது முஹம்மத் என்ற இந்த பெயரை கொண்டே கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கண்ணியத்தின் வெளிப்பாடு என்றும் சொல்லலாம் அதே போன்று முஹம்மத் புகழப்படுபவர் என்பதனுடைய ஆழ்ந்த அர்த்தம் அல்லாஹுவால் வானவர்களால் அதே போன்று ஜிங்களால் ஏனைய மனிதர்களாலும் கூட நபிசல்ல அழகி வசல்லம் அவர்கள் புகழப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள் நபிசல்லும் அழகி வசல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பாக கூட தௌராத்திலும் இன்ஜீவிலும் ஏனைய நபிமார்களால் நபிசல்லாஹோ அழகி வசல்லம் அவர்கள் புகழப்பட்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்தே இருக்கிறோம் முஹம்மது என்ற இந்த பெயர் குரானில் நான்கு இடங்களில் இடம்பெறுகிறது அஹமத் என்ற பெயர் ஒரு இடத்தில் இடம் பெறுகின்றது கடந்து சென்ற ரபியுள் அவ்வளிற்கு முந்தைய ரபியுள் அவ்வளில் நாம் அந்த பனிரெண்டு நாட்களில் முஹம்மத் அஹமத் என்று இடம்பெறக்கூடிய இந்த ஐந்து இடங்களையும் ஒவ்வொன்றாக விளக்கத்தோடு நாம் பார்த்தோம் இன்ஷா அல்லா நீங்கள் அதை நினைவில் வைத்திருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன் அதை சூசகமாக இப்போது நான் சுட்டி காட்டுகின்றேன் முதலாவதாக சூரா ஆலு எம்ரானில் உமா முஹம்மதுன் இல்லா ரசூல் என்று நதிசல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்களுடைய பெயரிட்டு பெயரை குறிப்பிட்டு அல்லாஹ் தாலா சஹாபாக்களிடத்தில் நதிசல்லல்லாஹும் அலைஹி வசல்லம் அவர்கள் ரசூல் முஹம்மது என்பவர் ரசூலாக இருக்கிறார் இவர்களுக்கு முன்னால் ஏனைய ரசூல்மார்கள் சென்றிருக்கிறார்கள் முஹம்மத் சல்லல்லாஹும் அலைஹி வசல்லம் அவர்கள் இறந்து விட்டால் நீங்கள் உங்களுடைய பழைய மார்க்கத்தின் பக்கம் சென்று விடுவீர்களா என்ற இந்த தொனியில் இந்த கருத்தை பேசக்கூடிய நேரத்தில் வசல்லம் அவர்களை முஹம்மது என்று பெயரிட்டே அல்லாஹு தாலா சூரா ஆலா இம்ரானில் பேசுகின்றான் அதே போன்று இரண்டாவது இடம் அல்ல ஹசாப் அஹாபிலே அன்பு அவர்கள் நபிசல்லாஹா அலிஹி வசல்லம் அவர்களுடைய வளர்ப்பு மகனார் அவர்களுடைய வளர்ப்பு மகனார் ஒருபோதும் மகன் என்ற அந்தஸ்தை பெறமாட்டார்கள் அதாவது வாரிசு உரிமையை பெற என்ற அடிப்படையில் அல்லாஹு கான முஹம்மது அபா அஹதிக்கும் உங்களில் யாருக்கும் முஹம்மது தந்தையாக இருக்க மாட்டார் என்ற அந்த கருத்தை அல்லாஹு தாலா பேசக்கூடிய நேரத்தில் நபிசல்ல அலி வசல்லம் அவர்களுடைய பெயரை கொண்டே முஹம்மத் என்று அல்லாஹ் பேசுகின்றார் மூன்றாவது இடம் இப்போது நாம் இன்ஷா அல்லா பார்க்க இருக்கின்ற சூரா முகம்மத் பிமான் யார் ஈமான் கொண்டு நற்செயல் புரிந்து முகமது அழகி வசல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தையும் யார் நம்பிக்கை கொள்வாரோ அல்லாஹு தாலா அவர்களுடைய காரியங்களை சீராக்கி வைப்பான் அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று இப்போது நாம் பார்க்க இருக்கின்ற இன்ஷா அல்லாஹ் இந்த சூரா முகமதிலே வரக்கூடிய இரண்டாவது வசனம் இதே போன்று சூரத்துல் நேற்று வரை நாம் பார்த்த சூரத்துல் கடைசி வசனம் முகம் முஹம்மத் அல்லாஹுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்ற இந்த நான்கு இடங்களில் முஹம்மத் என்றும் இதே போன்று அஹமத் என்ற பெயரை அல்லாஹு தலா குறிப்பிடுகின்றான் இது சூரா சஃப்லே நாம் தஃசீரிலும் பார்த்து வந்துவிட்டோம் சூரத்துலே ஈசா அலி இஸ்லாம் அவர்கள் தங்களுடைய சமூகத்தார்களிடத்தில் பனீஸ்ரவல் மக்களிடத்தில் இன்ஷா அல்லா பின்னால் அஹமத் என்ற பெயரை கொண்டு ஒரு இறை தூதர் வர இருக்கிறார் அவர் உங்களுக்கு சத்தியத்தை கொண்டு நல்வழிப்படுத்துவார் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் ஈசா அலிஹிசலாம் அவர்கள் இஞ்சியிலே அல்லாஹு கலா அஹமத் என்று பெயரை கொண்டு நபிசல்லாஹா அலிஹி வசல்லம் அவர்களுக்கு புகழாதாரம் சூட்டியிருந்தான் என்ற இந்த ஐந்து இடங்களையும் நாம் பார்த்திருக்கிறோம் அதே போன்று நபிசல்லாஹா அலிஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் எனக்கு ஐந்து பெயர்கள் உள்ளனர் இதையும் நான் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன் உங்களுக்கு ஒரு நினைவூட்டலாக நான் கொண்டு வருகின்றேன் முஹம்மத் இது முதல் பெயர் புகழப்படுபவர் அஹமத் அல்லாஹை அதிகமாக புகழ்ந்து கொண்டே இருப்பவர் இது இரண்டாவது பெயர் அதே போன்று மாஹி அழிப்பவர் அழிப்பவர் என்றால் அல்லாஹின் தூதர் சல்லாஹா அலைஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் என் மூலமாக அல்லாஹு தாலா குஃப்ரை அழிக்கின்றான் இறை நிராகரிப்பை அழிக்கின்றான் என்று இந்த மாஹி என்பதற்கும் விளக்கம் கொடுத்தார்கள் நான்காவது ஹாஷிர் ஹாஷிர் என்றால் எனக்கு பின்னால் தான் நாளை மஷ்ஷர் மைதானத்தில் ஒட்டுமொத்த மக்களையும் உள்ளாகுக்கலாம் ஒன்று திரட்டுவான் மேலும் ஐந்தாவது ஆஹிப் ஆஹிப் என்றால் கடைசி இறுதி தூதர் என்பது பொருள் இந்த ஐந்து பெயர்களும் எனக்கு இருக்கின்றன என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கூறிய ஹஜீப் சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டாவது இலக்கத்தில் நீங்கள் காணலாம் அதே போன்று இந்த முஹம்மத் அஹமத் என்ற இந்த இரண்டு பெயர்களுடைய அழகையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் நபிசல்லாஹா அலைஹி வசல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னதாகவே இன்ஜீலில் நபி அவர்களை அல்லாஹு தாலா இஞ்சியிலில் அஹமத் என்று குறிப்பிட்டார் அஹமத் என்றால் அல்லாஹை அதிகமாக புகழ்பவர் என்பது பொருள் நபிசல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களை காட்டிலும் யாரும் அல்லாஹை அதிகமாக புகழ்ந்திருக்க முடியாது வணக்க வழிபாட்டிலும் இரையச்சத்திலும் அவர்களை விடவும் சிறந்த மனிதர் உலகத்தில் வேறு யாருமே இல்லை இதை ஹதீஸும் மிக தெளிவாக நமக்கு இருக்கின்றது எனவே அல்லாஹை அதிகம் புகழ்பவர் என்ற இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹு காலா அஹமத் என்று பெயரிட்டான் பின்பு நபிசல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் முஹம்மது என்ற பெயர் வந்தது அல்லாஹை அதிகமாக புகழ்ந்ததினால் அஹமத் முஹம்மதாக மாறினார் சொல்றது விளங்குறதுங்களா அஹமத் என்றால் அல்லாஹை அதிகமாக புகழக்கூடியவர் அஹமத் என்பவருக்கு அல்லாஹு தாலா முகம்மத் என்ற புகழாகாரத்தை சூட்டினால் அல்லாஹினால் வானவர்களால் ஜிம்களால் மனிதர்களால் எல்லாவற்றினாலும் அஹமத் என்பவர் அல்லாஹுவை அதிகம் புகழ்ந்ததினால் மக்களாலும் மனிதர்களாலும் வானவர்களாலும் அல்லாஹினாலும் புகழப்படுபவராக மாறிவிட்டார்கள் இதுதான் அஹமதுக்கும் மஹமதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அழகிய இந்த பியூட்டியை நம்மால் காண முடியும் இதே போன்று அப்துல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள் நபிசல்ல அழகி வசல்லம் அவர்களுக்கு தௌராத்திலும் ஐந்து பெயர்கள் வழங்கப்பட்டிருந்தது ஒன்று ஷாஹித் சாட்சி பகர்பவர் இரண்டாவது முபஷிப் சுபச் செய்தி கூறுபவர் மூன்றாவது நதி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள் நான்காவது எழுத படிக்க தெரியாத பாமரர்களின் பாதுகாவலராக இருந்தார் அதே போன்று ஐந்தாவது முத்தவக்கில் முத்தவக்கில் எந்நேரமும் அல்லாஹுவை சார்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர் என்ற இந்த ஐந்து பெயரும் தௌராட்டிலும் நபிசல்லாகும் அழைகி வசல்லம் அவர்களுக்கு இடம்பெற்றிருந்தது என்று வரக்கூடிய இந்த ஹதீப் சஹீகுல் புகாரியில் நாலாயிரத்தி எட்ணூத்தி முப்பத்தி எட்டாவது இலக்கத்திலே நீங்கள் காணலாம் அதே போன்று இந்த சூரா முகம்மதிற்கு ஒரு பெயரும் இருக்கிறது கித்தால் என்ற பெயரும் இருக்கிறது இந்த சூராவினுடைய நான்காவது வசனத்திலிருந்து அல்லாஹு தலா போரை பற்றியும் பேசுகின்றான் எனவே கித்தால் என்ற பெயரும் இந்த சூறாவிற்கு பிரதானமாக இடம்பெற்றது இன்ஷா அல்லாஹ் முன்னுரை இன்னும் முடியவில்லை இன்னும் இருக்கக்கூடிய சில விஷயங்களையும் தொடர்ச்சியாக முன்னுரியாக நாம் பார்த்துவிட்டு சூராவிர்கல் செல்லலாம் குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக சுபஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லாஹ இல்லல்ல அந்த